Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான முட்டையை வச்சு முட்டை சுக்கா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் தான் தேவைப்படும். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா வித சாதத்தோடையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் த பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நாலு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து மஞ்சக்கருவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு வெள்ளைக்கரு எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு ஏழு பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடான பிறகு அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது அது நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் மூணு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்து நல்லா எண்ணெயிலே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இது எல்லாத்தையும் பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சு வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா உங்களுக்கு கோல்டன் கலரில் என்ன ஆகணும் அப்படின்னா நல்லா வதங்கி வரணும். அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது பாதியாக அளவுக்கு இப்போ வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த பூண்டையும் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டையும் நல்லா எண்ணெயில் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு இது சீக்கிரமாக என்ன செஞ்சிடும் அப்படின்னா நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்துடும். அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சேர்க்க மறந்துட்டு அதனால் நான் இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கோங்க. இதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்ல எண்ணெயெல்லாம் எண்ணெயில் வதங்கி அதோட பச்சை ஸ்மெல்லாம் போன பிறகு கட் பண்ணி வச்சுருந்த வெள்ளைக்கருவு எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா, வெங்காயம், வெள்ளை பூண்டு எல்லாம் அந்த வெள்ளைக்கருவில் படுற மாதிரி நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சக்கருவை நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போவே சேர்த்து கிண்டணும்னா கொஞ்சம் உடஞ்சிரும். அதனால் நான் அதை சேர்க்கலை. நல்லா எல்லா இடத்துலையும் இப்போ இந்த மசாலா எல்லாம் என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த மஞ்சக்கருவை இது கூட சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய முட்டை சுக்கா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.